ஆ நல்லா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வேற எப்படி இருந்தது மூவி?
ஓகே, பார்க்கலாம்.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. ஆ படம் சூப்பர். ஆ ஓகே.
நல்லா இருந்தது.
ஆ நல்லா இருந்தது. மேம் மூவி எப்படி இருந்தது?
Super movie. Good.
Good, நல்லா இருந்தது.
மேம் மூவி எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நைஸ்.
சூப்பராக இருந்துச்சு சார்.
நான் படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு சார்.
சார் படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருக்கு. பரவாயில்ல.
வேற மூவி எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்குது. பிஜிஎம் அவசரம். நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. Different feeling from Bala.
பார்க்கலாம், நல்லா இருக்கு.
சூப்பர். நல்லா
நல்லா இருக்கு. நல்லா இருந்தது. பெண்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. சூப்பராக இருக்கு சார்.
நல்லா இருக்கு. பாலா பின்னிட்டாருண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர் படம்ண்ணா. Super super.
சூப்பர்ண்ணா.
சூப்பர்ண்ணா.
நல்லா இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. ஜோ நடிப்பு சூப்பர்.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா தானே.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா.
படம் நல்லா இருக்குண்ணா. படம் நல்லா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்குண்ணா?
ஆ super super super.
நல்லா இருக்கு.
Super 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 super.
படம் எப்படி இருந்ததுண்ணா?
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு சார்.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு சார்.
உண்மையாக இருக்குதுல.
நல்லா இருக்கு. நல்லா
சார் படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி படம் எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது படம்.
நல்லா இருக்கும்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
நல்ல மியூசிக். பாலா மூவி.
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
பாலா ராஜா கூட்டணி.
செம செம.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்குங்க படம். நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. பார்க்கலாம். நல்லா இருக்கு. சூப்பர்.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஆ
நல்லா இருக்கு சார்.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
ஆ பரவாயில்ல, நல்லா நல்லா இருக்கு.
ஜோதி ஆக்டிங் செம்மங்க.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்கு. செம்ம சார்.
சூப்பராக இருந்துச்சு.
Nice movie. Nice
super.
படம் எப்படி இருந்தது?
சூப்பர்டா.